இன்னைக்கு வந்து நம்ம அருட்பெரும் ஜோதி ஜோதிட விழா ஜோதிட நிலையமும் நம்ம அபிஜித் ஜோதிட விநாயகர் நிலையமும் இணைந்து நடத்திய இலவச ஜோதிட பயிற்சி முகாமுக்கு வந்து உங்கள் அனைவருக்கும் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து அண்ணன் வந்து கிளாஸ் எடுத்தார். அது உங்களுக்கு வந்து திருப்தியாக இருந்துச்சா?
ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
நல்ல திருப்தி.
திருப்தியாக இருந்துச்சு. நீங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கிறீங்க, நீங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கீங்க,
ஆமாம்,
திருப்பூர்.
எல்லாம் திருப்பூர், நீங்கள் கோயம்புத்தூர். அப்போ இன்னைக்கு வந்ததில் வந்து சென்னையிலேருந்து வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு சீப்பாக வந்திருக்கீங்க.
அப்படிலாம் மர ஐயாவுடைய பாத பணியாளர் கண்டிப்பாக நாங்கள் வந்து
உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து அவருடைய ஸ்டூடெண்ட்டாக இருந்து கற்றுருக்கிறீங்க.
ஆமாம்,
ஏறத்தாழ ஒரு 10 வருஷம் தொடர்பு இருக்குங்க. சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கிறீங்க. இந்த இது வந்து என்ன சொல்லுவாங்க இலவச கிளாஸில் அப்படின்னு. அப்படின்னா நீங்கள் வந்து 10,000 கட்டி படித்ததை விட இன்னைக்கு இலவச கிளாஸ் வந்து நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்க.
தெரிஞ்சுக்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்க.
உண்மையா இல்லையா? ஒன்று.
ம்,
அதே மாதிரி நம்ம முருகன் குமார் எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து பிரசனத்தில் கில்லாடி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து இன்னும் சரியாக தெரியல, இப்போ நம்ம பழகிடுவோம்.
பழகிடுவோம்.
அப்போ அவரும் ஒரு கில்லாடி தான்.
கண்டிப்பாக.
அப்படிவா 10,000 கட்டி படித்தும் நீங்கள் இலவச கிளாஸ் பண்ணால் என்ன அர்த்தம்? நாங்கள் வந்து இலவச கிளாஸ் என்ன சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்தீங்க. என்ன சொன்னுங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. உண்மையா
சாதாரண ஒரு பலன் சொல்கிறதுக்கே இவ்வளோ ஒரு விஷயம் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
தெரிஞ்சுக்கிட்டீங்க. அது முருகன் குமார் நம்ம பிரசன்ன வித்தகர் நிறைய சொல்லுவாங்க.
ம்,
அவரே வந்து என்ன ஆச்சரியப்படுறாங்க, இன்னைக்கு கிளாஸ் நடந்துச்சு.
ஆமாம்.
உண்மையா?
உண்மை உண்மைதான்.
ம், 100.
அதை மறுக்க முடியுமா? அப்படிங்கிறப்ப அப்போ நம்ம நடத்துகிற இலவச ஜோதிட வகுப்பு வந்து காசுக்காக நடத்த கிடையாது.
மறுக்கவே முடியாது.
நீங்கள் லட்ச ரூபா கொடுத்து படித்தாலும் அது இல்லாத விஷயத்தை நாங்கள் சொல்லுவோம்
அது இறைவன் அருள் உங்களுக்குள்ள பூந்து வெளியே சொல்ல வைக்கிறார்.
ஏற்கனவே நாங்கள் 10,000 ரூபாய் கொடுத்து 10,000 ரூபாய் கொடுத்து 100 நாள் கிளாஸ் படித்தாலும் அந்த ஹவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கவே இல்லை ஐயா.
அப்படிங்கிறப்ப. அப்போ
சில நேரம் 2 மணி 3 மணி நேரம் கூட ஓடி இருக்கு.
நாங்கள்
5:30 மணிக்கு. ஆனால் அந்த டைமிங்லாம் ரொம்ப நல்ல ஒரு இதாக ஃபிக்ஸ் பண்ணி தான் வச்சாங்க.
வந்து மேக்சிமம் 12 மாதத்துக்குள்ளார இதை வந்து நாங்கள் முடிச்சிருவோம். 12 மாதத்துக்குள்ளே உங்களை முழு ஜோதிடர் ஆக்கி இந்த 12 மாதத்தில் ஒன்று நீங்கள் தனி ஆஃபீஸ் போடணும், இல்லை 12 மாதத்துக்கு பின்னாடி போடணும். கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு வந்து திறப்பெல்லாம் வச்சுப்போம்.
போட சொல்லிகிட்டே இருக்கிறாரு பொண்ணுன்னு.
ஆனால் வைக்கணும், நீங்கள் வைக்கணும், நாங்கள் வந்து அதை திறந்து வைக்கணும்.
கண்டிப்பா நடக்கும், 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 நடக்கும்,
அடுத்து உங்களுக்கு வந்து என்ன வேணாலும் எங்கே நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பா.
என்னை பொறுத்தளவில் நான் வந்து பாரம்பரிய ஜோதிடர். பழனியில் வந்து திங்கள் செவ்வாய் புதன் பார்க்குறேன். இங்கே கோயம்புத்தூர் வந்து வியாழன் வெள்ளி சனி பார்க்குறேன். ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட்டு. நாங்கள் வந்து ஓரளவு இந்த ஜோதிடத்தை சம்பாதிச்சிட்டோம். ஏறத்தாழ வர்ற தைப்பூசம் வந்தால் 30 வருஷம் எனக்கு முடியுது.
ஆமாம்
அவர் அண்ணனுக்கு 37 38 வருஷம் ஆச்சு.
ஆமாம்,
ஆகவே நாங்கள் அனுபவத்தில் கற்றுக் கொடுக்க போகிறோம்.
அனுபவம்.
அப்போ இன்றைக்கி வந்து அவர் வந்து டிகிரி வயசாக போனார், நான் வந்து பாத வயசாக போக போகிறேன். அப்போ 108 பாதம் என்னுடைய பாணி, 360 பாகை அவருடைய பாணி.
இது வந்து நமக்கு வந்து சேருமிடம் கடல் தான். நீங்கள் வந்து பிளைனில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், நடந்து போகலாம், எப்படியும் போகலாம்.
இது ரெண்டுத்தையுமே தெரிஞ்சுக்கிறது எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு.
அண்ணன் வந்து நடந்து போகிறத சொல்லிக் கொடுக்க போகிறார். ஏன்னா 320 அதிகமாக.
அதிகம்.
நான் வந்து பிளைனில் போகிற சொல்லி தர போகிறேன்.
ஷார்ட்டா.
அப்போ நீங்கள் வந்து சென்னைக்கு போகணும், ட்ரெயினில் போனால் எவ்வளோ நேரம் ஆகும், நடந்து போனால் எவ்வளோ நேரம் ஆகும், பிளைனில் போனால் எவ்வளோ நேரம் ஆகும்.
ஆமாம்.
அதுதான் இது வந்து இங்கே கற்றுக்கிறவங்களுக்கு மட்டும்தான். நம்ம வந்து யாருக்கும் வந்து இது தனியாக காசு வாங்கி செய்ய போகிறது இல்லை. நான் வந்து 99, 96, 96 99 வரைக்கும் இந்த மாதிரி அனுபவ கிளாஸ் தான் எடுத்தோம் அப்படிங்கிறப்ப.
ஓஹோ.
ஏன்னா நாங்கள் வந்தப்போ இந்த ஸ்ரீஹரி ஜோதிடம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. அது வந்து அந்த 96 to 99 அப்புறம் நாம் அப்படியே இது ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வர்றவங்கெல்லாம் வந்து நம்ம கிளாஸ் எடுக்கிற பார்த்து வந்தாங்க. இன்றைக்கி ஓரளவு எனக்கு நிறைய கொடுத்துருச்சு, போதும். இருக்க வீடு, உண்ண உணவு எல்லாம் கொடுத்துருச்சு. எல்லாம் ஜோதிடம் கொடுத்தது தான்.
சரி.
ஆனால் ஜோதிடம் வந்து மறக்க முடியாது. எல்லாம் எங்கள் பழனி ஆண்டவருடைய அருள், போகர் பெருமானுடைய அருள், புலிப்பானுடைய அருள்.
போகர் பெருமாள்.
இப்போ நம்மளை சொல்ல போகிறோம், அது சொல்ல போகிறோம். என்னோட இதிலே போய் சித்தர்கள் சித்தன் கொடுத்துருப்பேன். இந்த பழனி பார்த்தீங்கன்னா என்னோட இதை எதிரையுமே என்னோட காடு மலர சித்தர்கள் சித்தன் கொடுத்துருப்பேன். எங்களை வழி நடத்துகிற சித்தர்கள் தான். ஏன்னா அவர் சித்தர் ஜோதிட சபை நடத்தினார்.
ஆமாம், முன்னாடி உயிர் பற்றி இனிமே வரப்போகுது அப்படிதான்.
அந்த சித்தர் ஜோதிட சபை எனக்கு தெரியாது. ஆனால் அதே சித்தர் கும்புற என்னை வந்து நினைச்சிருக்கு.
கரெக்ட். போகிறேன்.
எப்படின்னா அவர் வந்து மேச லக்னம், நான் வந்து சிம்ம லக்னம், 5 9.
ஆமாம்,
அது அவர் வந்து ரிஷபராசி, நான் வந்து மகர ராசி.
மகராசி. அது ஒன்று அது ஒன்று ஆமாம், தெரியும்.
திரியோணம் வருதா? ஏன் இணைஞ்சன்னு தெரியுதா? அதே மாதிரி நான் சிம்ம லக்னம் பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஓரளவு. சிம்ம லக்னம், நான் உத்தர 1ஆம் பாதம் அப்படிங்கிறப்ப சூரியன் உச்சம். அதப்ப யாருக்கிட்டையும் வந்து எனக்கு இந்த அடிமை போகிறது பிடிக்காது. ஆனால் இவர்கிட்ட வந்து அடிமை
யாரா இருந்தாலும் அப்படி வந்துருவாங்க.
உண்மை. அதாவது நான் என்ன, அதாவது நான் வந்து உண்மை உண்மைன்னு சொல்லிடுவேன், போய் யாரும் பயக்க மாட்டேன்.
வந்துருவாங்க.
நான் ஆண்டவனுக்கு மட்டும் தான் பயப்பேன். ஆனால் எனக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் அண்ணங்கிட்ட வந்து ஒரு நாள் ஒரு 3-4 மணி நேரம் வந்தேன். அந்த இதை பண்ணுறாரு. உடனே நான் சொல்லிட்டேன், அண்ணே உங்கள் பாணி நீங்கள் வச்சுக்க, என் பாணி இது வேறு, ரெண்டு பேரும் நம்ம குழப்பிடக்கூடாது. வர்றவங்களுக்கு ரெண்டு கற்றுக் கொடுப்போம். நீங்கள் வந்து 320 வச்சுக்கோங்க, நான் 108 வச்சு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஆக மொத்தம் நம்மகிட்ட வர்றவங்க சம்பாதிக்கணும்.
கரெக்ட்.
சம்பாதிக்கிறது தான் குறிக்கோள். ஜோதிடத்தில் சம்பாதிக்க நினைக்கிற மட்டும் வாங்க.
நல்ல நல்ல ஒரு எண்ணங்கள் இது.
நீங்கள் வந்து வந்தோம் கற்றுக்கிட்டோம் தேவையே இல்லை. இங்கே வந்தால் சம்பாதிக்கணும்.
சம்பாதிக்கிறீங்களா? கரெக்ட்.
சம்பாதிக்கிறவங்க மட்டும் இங்கே வாங்க, சம்பாதிக்க நினைக்கிறவங்க வர வேண்டாம்.
சூப்பர்.
அப்போ என்ன, நீங்கள் சம்பாதிக்கணும், குருவி கத்துதா, குரு வேலை செய்கிறாரா, அப்போ என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் எங்களுக்கு வந்து இதை கொடுத்துருக்கு.
ஆமாம், சப்போர்ட் பண்ணுது.
மாசத்துல ஒரு நாள் ஒதுக்குறோம், ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாம்.
அதாவது ஒரே நிமிஷம், இது என்னன்னா குருவி கத்துறதுங்கிறத விட மதுரை மீனாட்சி அம்மனுடைய கிளி கத்துதுங்க.
மற்ற அப்படின்ட்டு.
புதன், அதுலேயும் புதன் வந்துட்டாங்க.
அப்படிங்கிறப்ப புதன் வந்துட்டு மதுரை மீனா புதன் தலம் தானே. அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு ஜாதி எடுத்தோடனே இப்போ நம்ம எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி செய்யணும். இப்போ இன்றைக்கி இவர் நடத்தினார், அடுத்த கிளாஸில் வந்து நம்ம இது பண்ண போகிறோம். அவங்க அவங்க ஜாதகத்தை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தன்னை அறிந்தவன் பிறரை அறிகிறான், இதுதான் தத்துவம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைங்க, உங்கள் பொண்டாட்டி, உங்கள் அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சித்தப்பன் பெரியப்பா மக்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகத்தையெல்லாம் எடுங்க.
உங்கள் குடும்பம்.
இதுதான் அடுத்து கற்றுக் கொடுக்க போகிறோம். நீங்கள் உங்களை தெரிஞ்சுக்கிட்டா அடுத்தவங்களை ஆட்டோமேட்டிக் தெரிஞ்சிடலாம்.
ம்.
தாராளமா.
கண்டிப்பாக.
இப்போ உங்களுடைய இது எடுத்துட்டா, இப்போ சிம்ம லக்னம் அப்படின்னா அப்படியே வேலை செய்யும், மேச லக்னம் அதே வேலை செய்யும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மற்ற ஈஸி. இருக்கிறது என்ன? 9 கிரகம், 27 நட்சத்திரம், ப்ளஸ் 1 அபிச்ச சேர்த்து 28, 12 ராசி, அவ்வளோதானே. வேறு என்ன இருக்குது? இப்போ வந்து நம்ம சொல்லுவோம் விதி மதி கதின்னு சொல்லுவோம். மூணுலேயே அடங்கிருச்சு. அடங்கிருச்சா?
ஆ, அடங்கிடுச்சு.
இதுதான் ஜோதிடம். ஆனால் 3ன்னு சொல்கிறோம், நம்ம 5 எடுக்க போகிறோம்.
ம்.
விதி மதி கதி அப்படிங்கிறது இப்போ.
கதி.
ஆனால் நம்ம அடுத்த பாடம் வந்து 5 எடுக்க போகிறோம். அது தீ தீர தான் முடியும்.
சரி சரி.
துதி பதின்னு வரும்.
ஓ, துதி
அப்போ துதி யாரு, பதி யாரு, அடுத்த கிளாஸில் நம்ம விளக்க போகிறோம். இவ்வளவுதான் ஜோதிடம். ஒரு பாமரனும் படிக்க தெரிஞ்சிருந்து வந்தால் அவங்கள ஜோதிடர் ஆக்கியே தீருவோம். ஜோதிடர் ஆக்கிறதுல சம்பாதிக்கணும், தனி ஆஃபீஸ் போட்டு அவன் என்ன வேலை வேணா பார்க்கட்டும், அட்லீஸ்ட் ஒரு சைடாக பார்த்து ஒரு வருமானத்தை அவன் சம்பாதிக்கணும்.
கண்டிப்பா.
இதே எங்கள் குறிக்கோள். அதுக்காக நாங்கள் நினைச்சிருக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் பாரம்பரியமாக வர்றோம். அதான் சொல்லிட்டோம், நம்ம சொல்லுவோம் 360 டிகிரி அப்படிங்கிறது. அப்போ 360 டிகிரி வயசாக எடுக்கிற பாடம் பூரா அவர் சம்மந்தம் எடுப்பார்.
டிகிரி
ஒரு மாதம் மாதம் மாற்றி எடுப்போம். இடையில அப்புறம் வந்து நான் 10 நேரம் அவர் 10 நேரம் யாரோ ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா அவங்க வந்து அது இது பண்ணி அனுப்பிச்சிருவோம். நம்ம மட்டும் தான் செய்ய போகிறோம். அதேமாதிரி நீங்கள் எல்லாம் கற்றுக்கிட்டதுக்கு அர்த்தமாக உங்கள் ஜாதகத்தை நீங்கள் போட்டு சொல்லணும்.
எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
இப்போ நாங்கள் ஒரு ஜாதகம் கொடுப்போம், அதுக்கு நீங்கள் கரெக்டாக பலன் சொல்லணும். அது வரைக்கும் உங்களை விட மாட்டோம், உங்களை மண்டை உடைக்காம விட மாட்டோம்.
அது வேணும் வேணும் வேணும்.
என்ன காரணம்? மண்டை உடைக்கணும் என்ன?
இல்லை, அதில் எங்களுக்கு ஒரு துணிச்சல் வரணும், அதில் ஒரு தைரியம் வரும், ப்ராக்டிஸ் இருந்தால் தான் முடியும்.
ட்ரைனர்
சாதாரண விட போகிறதில்ல. அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, அவ்வளோ காசு இவ்வளோ காசு, 5 வருஷம் 10 வருஷம் கட்டிக்கிறாங்க, 5 வருஷம் அதெல்லாம் தேவையில்லை.
நீங்க எப்ப வேணா வரலாம், நீங்க வந்துட்டே இருக்கலாம்.
மேக்சிமம்
இந்த ஜோதிட வகுப்பு இலவசமா மாசத்துல மாசத்துல ஒரு நாள் வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை நடந்துட்டே இருக்கும்.
ஐயா, அப்படி வந்தால் தான்
நீங்க ஒவ்வொரு மாசமும் நீங்க வந்துட்டு நான் கத்துக்கிட்டேன் எனக்கு போதும் அப்படின்னா வேணா நில்லுங்க.
உங்களுடைய ஆற்றலில் எங்களுக்கு கொஞ்சம் வரும்.
இல்லை எனக்கு வேணும்னா நான் பழைய மாணவன், நான் 5 வருஷமா இவர்கிட்ட போயிட்டு இருக்கேன், இனியும் போகணுமா அப்படின்னு வர வேண்டாம்னு இருந்துக்க. இல்லை நான் வருவேன்னா நீங்க லைஃப் லாங் வந்துட்டு இருக்கலாம்.
அது போதும்.
நீங்களும் வந்து மக்களுக்கு நீங்க நீங்களே மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்.
இப்போ சொன்னேன், நான் 30 வருஷமாக வந்து பார்த்துருக்கேன்னு. ஆனால் இப்போ இவருக்கு வந்து மாணவன் ஆகிட்டேன். அங்கே தான் உட்காந்துருந்தேன்.
அப்படின்னு பண்ணால் இதில் வந்து தலக்கணம் இருக்கக்கூடவே கூடாது. ஜோதிடனுக்கு எப்போ தலக்கணம் வருதோ கண்டிப்பாகவே முன்னேற முடியாது. அதே மாதிரி பொறாமை குணம் இருக்கக்கூடாது,
உண்மை.
ம்.
அதே மாதிரி காட்டி கொடுக்கக்கூடாது, அதே மாதிரி கூட்டி கொடுக்கக்கூடாது, அதே மாதிரி ஊற்றி கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் ஜோதிடர்கிட்ட இருந்தால் ஜோதிடம் தயவு செஞ்சு படிக்காதீங்க.
வளராது, வளராது. சூப்பர்.
ஏன்னா இதெல்லாம் வந்து புண்ணிய காரியம். நம்ம வந்து இந்த தேவகலை, ஜோதிடம் வந்து ஒரு தேவகலை.
தேவக்கலை.
அந்த தேவகலையை வந்து நம்ம தெய்வத்துக்கு நிகராக வச்சு தான் பார்க்கணும் நீங்கள்.
ஆமாம்.
ஏன்னா நான் அடுத்த கிளாஸ் நான் சொல்கிறேன், என்னை பற்றி ஒரு 10 நிமிஷம் அடுத்து சொல்கிறேன். நான் வந்து தீக்காலில் வந்தேன், அதை பற்றி நான் அடுத்து சொல்கிறேன். இன்றைக்கி முடிச்சிருவோம். அப்போ இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த கிளாஸு ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஞாயிற்றுக்கிழமை, முதல் ஞாயிற்றுக்கிழமை இதே இடத்துல நம்ம ராமசாமி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் நடக்கும்.
தமிழ் மாதம் முதல் ஞாயிற்று.
நீங்களும் வாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க, உங்களுக்கு பழக்க வழக்கம் ஓரளவு சொல்ல திணறிட்டு இருக்கிறவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. அவங்கள வந்து நம்ம போட சொல்லி ரெண்டு பேரும் உட்காந்துக்குவோம், விலைக்கு ஜோர் ஆக்கிடலாம். அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்க மேடம் என்ன சொன்னாங்கன்னா, பேசுறது கொஞ்சம் இதாக இருக்கு. ஏன்னா ஜாதகம் பார்க்குறப்ப ஈஸி பேசித்தானே ஆகணும்.
கண்டிப்பா.
எனக்கு வந்து இது புதுசு பேசுறது. ஏன்னா வந்து நான் மேடையெல்லாம் இங்கே பேசுகிறேன், எனக்கு வந்து இந்த மாநாடு இதெல்லாம் பிடிக்காது. ஏன்னா எல்லாமே அந்த பிராடு பித்தலாட்டம் பொய் சொல்கிறது இவனுக்கெல்லாம் அதெல்லாம் எனக்கு அது பிடிக்க பிடிக்காது. மாநாட்டுக்கே போகிறது,
ஐயாவுக்கு இப்போ ஐயாவும் அப்படிதான் சொல்லுவார்,
கருத்தருமைங்க.
இந்த மாநாட்டுக்கு இன்னும் இந்த மாநாட்டுக்கு போக மாட்டேன்.
இதே தான் சொல்லுவார் ஐயாவும், இதான் சொல்லுவார்.
இந்த ரெண்டு இது கூப்பிட்டாங்க, சொல்கிறேன் தயவு செய்து வேணாம். ஆனால் அவன் மாநாட்டுக்கு போனால் காசு கொடுத்துருக்கான். காசு கொடுத்தா தான் மாநாட்டில் சீடை கொடுப்பான். இதெல்லாம் வந்து நான் ஒரு 5 மாநாட்டுக்கு போனேன், கும்பிடு போட்டேன், சாமியே சரணமையப்பான்னு ஒதுக்கிட்டேன். இனி நம்மளுக்கு இது வேண்டாம், நம்ம வந்து நம்ம மக்களை வந்து உருவாக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வந்தோம், இன்றைக்கி வந்து ஒரு பிரயோஜனமாக இருந்துச்சு. இப்போ திருப்பூர்லேருந்து சென்னையிலேருந்து வர்றாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்ததுக்கு என்ன கற்றுக்கிட்டோம், ஒரு திருப்தி.
அற்புதம்.
அதே மாதிரி தான் அடுத்தும். அப்போ நான் இந்த 12 மாதத்துக்குள்ளார உங்களை வந்து ஒரு முழு ஜோதிடர் ஆக்கிடணும் அப்படி ஒரு 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் கற்றுக்கணும். 7ஆம் மாதம் நீங்கள் ஒவ்வொருத்தர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போ உங்கள்கிட்ட என்ன குறை, என்ன நிறை, எங்களுக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு தெரியலாம், தெரியலாமா? தெரியலாம். நாங்களும் மாணவர்கள் தான் உங்களுக்கு. அப்படிங்கிறப்பனா ஒரு சின்ன குழந்தை ஒன்று நல்லா சொன்னால் நம்ம ஏற்றுக்கணும். இப்போ வந்து அவங்க ஏஎல்பி படிச்சிருக்காங்க, அவங்க வந்து பிரசனம் படிச்சிருக்காங்க அப்படின்னா நாளைக்கு பிரசனத்தை பற்றி இப்போ நாங்கள் வந்து பானை பற்றி சொல்லி கொடுத்துறோம்.
ஆமாம்.
பிரசன ஜாதகம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா வாங்க முருகன்குமார் போடுங்க ஜாதகத்தை, நம்ம ஜாதகம் கொடுப்போம், சொல்லு பலன்.
ம்.
ஒருவேளை அதில் ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் வந்துச்சுன்னா என்ன இது இப்படி வருது, அப்போ என்ன நம்ம கலந்துரையாடல் பண்ணுறோம். இங்கே யாருமே வந்து பெரியாள் கிடையாது. இப்போ அவரோ நானும் பெரியாள் கிடையாது, ஆண்டவன் மட்டும்தான் பெரியாள் கிடையாது. ஜோதிடத்தில் அதுவும் குறிப்பாக இந்த ஜோதிடத்தில் வந்து இந்த தலக்கணம் பிடிச்சோன்னா எனக்கு பிடிக்காது. அதே மாதிரி தனக்குத்தானே பட்டம் கொடுத்துக்காரு, தனக்குத்தானே. அதாவது.
இது நடக்குது உண்மைதான்.
ஏன்டா பட்டம் கொடுக்குறீங்க அப்படி உனக்கு ஏன் தலைக்கு தலப்பா கட்டுறேன் அவனுக்கு.
ஐயா சொன்னாரு.
நான் என்ன சொன்னா, அதாவது தலப்பா எப்போ கட்டுவான்? ஒன்று சொட்டையானா கட்டுவான், இல்லை மொட்டையானா கட்டுவான், இல்லை குருவி கொத்திடுச்சுன்னா கழுவு கொத்திடுச்சுன்னா கட்டுவான்.
ஜோதிட சக்கரவர்த்தி அது இதுன்னு சொல்லிட்டாரு சார்.
அவனுக்கு தானே வேணும். நமக்கெல்லாம் அவனுக்கு ஓப்பனாக இருக்குது அப்படிங்கிறப்ப அப்போ அந்த தலப்பா கட்டுறேன்னு அவனுக்கு மண்டை ஒன்றும் இல்லை அர்த்தம். கட்டுறவனுக்கும் ஒன்றும் இல்லை, அந்த வாங்குறவனுக்கும் ஒன்றும் இல்லை. நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், என்னோட ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க, போட்டிருக்கேன். என்னென்னா எல்லாமே பார்த்தாச்சு அப்படி அப்போ தான் பார்த்தோம்.
ஆமாம், அந்த மாநாட்டுக்கு அவ்வளோ பணம் செலவு பண்ணி அதெல்லாம் இது பண்ணுறது அதை எடுத்து ஒரு நல்ல காரியத்தை பண்ணால்.
சரி, நம்ம ஏன் இது என்னென்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சது தான் இப்போ வந்து இந்த இலவச கிளாஸ் நம்ம ஆரம்பிச்சது. என்னென்னா எல்லாருக்கும் பயன்படட்டும். இந்த ஜோதிடம் வந்து நமக்குள்ளே இப்போ எனக்கு ஒரு திறமை இருக்குது, என் பசங்க வந்து இது வரமாட்டேன்ட்டானுங்க. அப்போ அவர் பசங்க வரணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வந்து இன்னும் எவ்வளோ நாளைக்கு ஆண்டவர்கள் இருக்குது, ஆனால் இருக்கிறதுக்குள்ள நம்ம நிறைய கற்றுக் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பையன் பேர வரைக்கும் எங்கள் பேரை சொல்லணும், அந்த அளவுக்கு தான் செய்ய போகிறோம். அப்போ நான் நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்கள் மனசில் இடம் பிடிக்கணும். போய் போட்டாவில் போஸ் கொடுத்துக்கிட்டு பிடிக்கிறது பெருசு கிடையாது. உங்கள் மனசில் இடம் பிடிக்கணும். நீங்கள் உங்கள் மனசை நாங்கள் இடம் பிடிக்கணும்.